பெரிய எழுத்தாளன், பாரதியின் உரைநடை வாரிசு, மணிக்கொடி தலைவன், எழுத்தாளர்களின் எழுத்தாளர் என்கிற சிறப்புகளுக்கெல்லாம் உரியவர் வ.ராமசாமி அவர்கள். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திங்களூரில் பிறந்த இவர் தனது ஆரம்ப கல்வியை உத்தமதானபுரத்தில் உள்ள திண்ணை பள்ளியிலும் உயர்நிலை கல்வியை திருவையாற்றிலுள்ள சென்ட்ரல் உயர்நிலை பள்ளியிலும் பயின்றார். பின்னர் தஞ்சாவூரில் உள்ள புனித பீட்டர் கல்லூரியில் பயின்றதோடு தனது படிப்பை முடித்துக் கொண்ட இவர் விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டு சிறை சென்றார். சுதந்திரன், வீரகேசரி, மணிக்கொடி போன்ற பத்திரிகைகளில் பணிபுரிந்த இவர் மகாகவி பாரதி, வ வி சு ஐயர், அரவிந்தர் போன்றவர்களிடம் நட்புடன் இருந்தார். காந்தியடிகள் மீது மிகுந்த பற்று கொண்டவராக இருந்த இவர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார். சிறையில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வாரா எழுதிய கட்டுரைகள் பின்னாளில் ஜெயில் டைரி என்ற பெயரில் நூலாக வெளிவந்தது. சுந்தரி, சின்னச்சாம்பு, மேயோவுக்கு சவுக்கடி, கலையும் கலை வளர்ச்சியும், மகாகவி பாரதியார் போன்ற நூல்களை எழுதியுள்ள இவர் இருபதாம் நூற்றாண்டில் தனது எழுத்துக்களின் வழியாக மக்களுக்கு விடுதலை உணர்வினை புகட்டினார். வாரா மணிக்கொடியில் பணியாற்றிய போது மணிக்கொடி பரம்பரை என்ற இளைஞர் கூட்டத்தை உருவாக்கி பி எஸ் ராமையா, புதுமை பித்தன், கூப ராஜகோபாலன், ந பிச்சமூர்த்தி, சீசு செல்லப்பா, தி ஜ ரங்கநாதன் போன்ற பலருக்கும் வழிகாட்டியாக இருந்தார். தீண்டாமை ஒழிப்பு, பெண்கள் முன்னேற்றம், விதவை திருமணம், பெண் கல்வி போன்ற கருத்துக்களை தனது படைப்புகளின் வழியே வெளிப்படுத்திய வாராவை அக்ரஹாரத்து அதிசய மனிதர் என்று அறிஞர் அண்ணா பாராட்டினார். சாதி சின்னங்கள், பழைய சம்பிரதாயங்கள், மூட பழக்க வழக்கங்கள் போன்றவற்றிற்கு எதிராக குரல் கொடுத்து சமூக மாற்றத்திற்காக உழைத்த மறுமலர்ச்சி எழுத்தாளர் வ.ராமசாமி அவர்களின் பிறந்த தினம் இன்று.